கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை குறித்து பார்ப்போமா? மத்தேயு 13:23 நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனாயும் உணர்வுள்ளவனுமாய் இருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார். நம் இயேசு சுவாமி வாழ்ந்த காலத்தில் ஜனங்களுக்கு உவமைகளாக பேசியதை குறித்து மத்தேயு தீர்க்கதரிசி தனது புத்தகத்தில் எழுதியிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆம், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை 100ம் 60ம் 30மாக பலன் தரும். அதுபோல நல்ல நிலமாகிய நம்முடைய இருதயத்தில் எழுதப்பட்ட, கேட்கப்பட்ட, வாசிக்கப்பட்ட, தியானிக்கப்பட்ட வேத வசனமானது நல்ல பலன் தருவதாக காணப்பட ஆண்டவர் விரும்புகிறார். அவர் விரும்பும் வண்ணமாக நம்முடைய இருதயம் நாம் நல்ல நிலமாக காணப்படுகிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். சரி, நல்ல நிலம் எப்படிப்பட்டது, அது எப்படி பலன் தரும் என்று பார்ப்போமா? ஒரு விவசாயியானவன் தன்னுடைய நிலத்திலே நெல் பயிரை சாகுபடி செய்ய விரும்பினான். அவன் தன்னுடைய வீட்டிலே விதை நெல் மூட்டையை நீர் தொட்டியிலே போடுகிறான். 2 நாட்களுக்கு அதை பார்க்கும் பொழுது அது முளைவிட்டதாக காணப்படுகிறது. பிற்பாடு அவன் அதை எடுத்து நீர் வடித்து தன்னுடைய சைக்கிள் கேரியரில் வைத்து தன்னுடைய வயல் நிலத்துக்கு எடுத்து செல்கிறான். எடுத்து சென்றதோடு மாத்திரமல்ல, அங்கு அதை இறக்கி தன்னுடைய நாற்றங்காலிலே அந்த நெற்பயிர் அனைத்தையும் அவன் தூவுகிறவனாக காணப்படுகிறான். அது 10-20 நாட்கள்ல நன்கு வளர்ந்து காணப்படுகிறது. அந்த நாற்றை புடுங்கி தன்னுடைய வேலையாட்களிடம் கொடுத்து தன்னுடைய வயல் நிலத்தில் அதை செய்கிறவனாக, எப்படியாக பள்ளி மாணவர்கள் பிரேயர்ல வரிசையாக எவ்வளவு அழகாக நிற்கிறார்களோ அதுபோல இந்த வேலைக்காரர்கள் இந்த நாற்றை வயல் நிலத்துல வரிசையாக குத்து குத்தாக அழகாக நட்டு வைக்கிறார்கள். அது பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக காணப்படுகிறது. இந்த நெற்கதிரானது முற்றிய பருவம் அடைந்து அது அறுவடை செய்யும் வரையும் நெல் நிலத்தில் நீர் எப்பொழுதும் காணப்படத்தக்கதாக அந்த விவசாயி வைத்துக் கொள்வான். அது முற்றிலும் அறுவடைக்கு தயாராகும் பொழுது அறுத்து தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு செல்கிறவனாக காணப்படுவான். ஆம், அந்த நீளமானது அவனுக்கு 2 மேனி 3 மேனி பலனை கொடுக்கத்தக்கதாக காணப்பட்டு அவனும் அவன் குடும்பத்தவரும் மகிழ்ந்து கலிகூர்ந்து காணப்படத்தக்கதாக அந்த நீளம் பலன் கொடுக்கிறது. ஆம், இதை போலத்தான் நாமும் கூட நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த வேண்டும். எப்படியாக அந்த விவசாயியானவன் அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி நல்லதொரு இலைதழை உரங்களை கொடுத்து போஷித்தால் தான் அந்த நிலமானது அவனுக்கு மிகுந்த பலனை கொடுத்ததாக காணப்படும். அதுபோல நாமும் நம்முடைய இருதயமாகிய நிலத்தை பண்படுத்தி நம்முடைய உள்ளத்தையும் எண்ணத்தையும் ஆண்டவருக்கு ஏற்ற விதமாக நாம பண்படுத்தி அவருடைய வசனத்தை நாம் கேட்கும் பொழுதும் அதை வாசிக்கும் பொழுதும் தியானிக்கும் பொழுதும் அது நமக்கும் பிரயோஜனமுள்ளதாக மற்றவர்களுக்கும் பிரயோஜனமுள்ளதாக காணப்படத்தக்கதாக அந்த வசனம் நம்மில் கிரியை செய்ய வேண்டும். இப்படியாக நம்மளை நாம தயார்படுத்தி நம்மளை பண்படுத்தி அந்த வசனத்தை நம்மிடத்தில் அது கிரியை செய்த பிற்பாடு அது நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நாமும் மற்றவர்களுக்கு அந்த வசனத்தை பிரயோஜனமுள்ளதாக நம்ம சொல்லும் பொழுது அந்த நம்முடைய நிலமானது ஆண்டவருக்கு முன்பாக பலன் தருவதாக காணப்படும். ஆக நம்முடைய இருதயமாகிய நிலத்தை நம்ம பண்படுத்தாம, நம்முடைய சரீரத்தை நம்ம பண்படுத்தாம நாம செயல்படும் பொழுது அது பிரயோஜனமே இருக்காது. அப்போ வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அந்த வசனத்தில் உள்ள முன்னால் உள்ள வசனங்கள், அந்த வசனத்துக்கு பிற்பாடு உள்ள வசனங்கள் எல்லாவற்றையும் நம்ம வாசித்து பார்த்து நாம தியானிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்துல அது வசனம் நம்மில் முதல்ல கிரியை செய்யும். அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். பிற்பாடு நாம் அந்த வசனங்களை மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அவர்களுடைய உள்ளத்தையும் அது ஆறுதல் படுத்துகிறதாக, அவர்களுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக, பலன் தருவதாக காணப்படும். ஆம், ஆண்டவர் நம்மை நல்ல நிலமாக, பலன் தரும் நிலமாக காணப்பட அவர் விரும்புகிறார். அவர் விரும்புகிறபடி நம்முடைய உள்ளத்தை ஆண்டவரிடத்துல கொடுத்து பலன் கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்பட நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வணங்குகிறோம்ப்பா. நல்ல நிலமாக நாங்கள் எங்களை பண்படுத்தி அப்பா, நாங்கள் உமக்கு முன்பாக உம்முடைய வேத வசனத்தை கற்றுக்கொண்டு அது எங்களில் கிரியை செய்து நாங்கள் உமக்குள்ளாக ஜெலிக்கத்தக்கதாக உம்முடைய வேத வசனம் எங்களில் கிரியை செய்யட்டும். நாங்கள் உமக்கு பலன் தருகிற பிள்ளைகளாக, மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிறவர்களாக, அவர்களையும் ஆதாயப்படுத்துகிறவர்களாக காணப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்தும். எங்களை உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நல்ல பலன்களை தருகிறவர்களாக எங்களை விளங்கச் செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.